om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவு இந்த பதிவை உன் கண்களை நான் காட்டியிருக்கேன்னா எல்லாம் காரணத்தோடு தான். கோடியில ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இப்போ உன் வாழ்க்கையை அழகாய் அற்புதமாய் மாற்றுவதற்காக தான் நான் உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உன் முன்னால உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசும் பொன்னான வார்த்தைகளை விட உனக்கு பின்னால் உன்னை புகழ்ந்து பேசுகிற சாதாரண வார்த்தைகள் எவ்வளவோ பரவாயில்ல. ஆமியன் செல்வமே, ஏன்னா உன் கண்ணு முன்னால உன்னை பாராட்டி பேசுறவங்கெல்லாம் உண்மையாவே நல்லெண்ணத்தோட தான் பேசுறாங்களான்றதை சொல்ல முடியாது. அதற்கு பதிலாக உன் பின்னால் அவங்க நல்லவங்க, ரொம்ப நல்ல குணம் கொண்டவங்க, எல்லாருக்கும் நல்லது செய்வாங்கன்னு சாதாரணமாக உன்னை பற்றி சொல்லும் அந்த வார்த்தைகளுக்கு தான் அருமையும் மதிப்பும் பெருமையும் மிகவும் உள்ளது. உண்மையாகவே உன் மேல உண்மையா பாசம் வச்சிருக்க மனிதர்கள் யாரும் உன்னை பத்தி குறை பேச மாட்டாங்க தானே. அவர்கள் உன்னிடம் பேசுவதற்கும் நேரத்தை உருவாக்கி உன்கிட்ட வந்து பேசுறதுக்காக உன்னை தேடி வருவாங்க. ஆனா பொய்யான பாசம் உள்ள மனிதர்கள் உன்னிடம் பேசாமல் இருப்பதற்கு ஆயிரம் காரணத்தை தேடி தேடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால பேசாம இருக்கிறவங்க எனக்கு தேவையே இல்லைன்னு உன்னை நோக்கி உன்னை தேடி உன்னை உன்னை மதிச்சு கொடுத்து பேச வருபவர்களுக்கு மட்டும் நீ அன்போடு பண்போடு பாசத்தோடு பழக்கத்தோடு இருந்து விடு என் செல்வமே. உன் கையில இப்போ இருக்கிற நேரத்தை நீ சரியாக பயன்படுத்த தவறினால் வாழ்க்கையில் நீ உன் வெற்றிக்காக காத்திருக்கும் நேரம் மிக நீண்டதாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எப்போதும் எந்த நேரத்தையும் தவறாக்கி விடாமல் எனக்கான வாழ்க்கையில எனக்கான விஷயங்கள் சரியா அமையுன்ற நம்பிக்கையோட உனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் விஷயத்தையும் சரியா பயன்படுத்திக்கோ. வாழ்க்கையில் அடிகள் விழுந்து கொண்டே இருக்கிறதே என துவண்டு போய் தோல்விகளிடம் அடிமையாகி விடாதே என் செல்வமே. உனக்கு விழுந்த அடிகளையும் நீ பெற்ற தோல்விகளையும் உனக்கு வரும் கஷ்டங்களையும் படிகளாக நினைச்சுக்கிட்டு அந்த படி மேலே ஏறி ஏறி போய் உனக்கான உயரத்தை தொட்டுவிடு. எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலும் எதுவுமே இதுதான் கடைசின்னு நான் வைக்கவே இல்லை. உன் வாழ்க்கையிலையும் நீ நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தொடர்ந்து போராடு. எப்போது எந்த வயசுல எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேண்டுமானாலும் நான் உனக்கான வெற்றியை, உனக்கான சந்தோஷமிக்க மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில என்ன சோதனைகள் வந்தாலும் அதை சந்திக்க நீ தயாராக இருந்தால் நீ சந்திக்கிற சோதனைகளே உன்னை ஒரு நாள் சாதனைகளை நோக்கி அழைத்து செல்லும். சோதனைகள் பெருசா இருக்கே நினைக்காத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை அழகாக மாறும். எதுவுமே இல்லாத போதும் அடுத்தவங்களை பார்த்து புன்னகை புகுந்த முகத்தோடு நீ இருக்க பழகிட்டினா அதுதான் பக்குவம். அப்படிப்பட்ட பக்குவத்தை வளர்த்து கொள்வதுதான் வாழ்க்கை. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. வீட்லயே ஒரு பிரச்சனை, சண்டை நடந்துகிட்டு இருக்கு, திடீர்னு யாராவது வந்தா உடனே முகத்தை மாத்திக்கிட்டு சிரிச்ச முகத்தோட அவர்களை வரவேற்க தானே இங்கு எல்லா மனிதர்களும் கற்றுக்கொண்டுள்ளீர்கள். அப்படிப்பட்ட பக்குவம் தான் உங்க வாழ்க்கையிலே இருக்கணும். வாழ்க்கையில அடுத்தவங்களை மட்டும் சிரிச்சு முகத்தை காட்டுறேன்னு நான் சொல்லல. உனக்கே ஏதாவது பிரச்சனையோ கஷ்டமோ வரும்போது கூட அதை பெருசா எடுத்துக்காம முகத்துல ஒரு புன்சிரிப்பை வச்சுக்கிட்டு தைரியமா அடுத்து என்ன செய்யணுன்ற யோசனையோட அடுத்த வேலையை பார்த்து போய்கிட்டே இரு என் செல்வமே.
இந்த உலகத்தில் நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலமானது என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றோ நினைத்து விட வேண்டாம். பெருசா நிமிர்ந்து நிக்கிற மரம் புயலோ வெள்ளமோ வரும்போது கீழே சாயறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வளைஞ்சு வளைஞ்சு நிக்கிற ஒரு சாதாரண புல்லு எவ்வளோ பெரிய காத்து அடிச்சாலும் அது ஒடிஞ்சு விழுகாது. அவ்வளோ பெரிய மரமே ஒடிந்து விழுந்தாலும் இந்த புல் என்பது ஒருபோதும் ஒடிந்து விழாமல் வளைந்துதான் போகுமே தவிர அதுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறத தெரிஞ்சுக்கோ. அதனாலதான் எப்பவும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரி பார்க்காம திறமையுள்ளவர்கள், திறமை இல்லாதவர்கள், பலம் கொண்டவர்கள், பலவீனம் கொண்டவர்கள் என எல்லாரும் எல்லா விஷயத்திலும் ஏதோ ஒரு விதத்துல தனித்துவமா தனி சிறப்போடு தான் இருப்பாங்க. அந்த வகையில தான் நீயும் தனித்துவமோடு உன் வாழ்க்கையை ஜெயிக்க போறன்னு உன் மேல நீ நம்பிக்கை வை என் செல்வமே. நிமிர்ந்து நிக்கிற ஈட்டியை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புதானே அதிக தூரம் பாய்ந்து போகும். அப்படிதான் நீயும். இப்போ ஒரு சில விஷயங்கள் உன்னால செய்ய முடியாம உனக்கு தெரியாம உனக்குள்ள சில திறமை குறைவாக குறைபாடுகள் நிறைந்ததாக இருக்கலாம். ஆனா நீ யாரை விடவும் குறைந்த பிள்ளையோ அல்லது திறமையற்ற பிள்ளையோ அதிர்ஷ்டமற்ற பிள்ளையோ கிடையாது. எல்லா திறமையும் அதிர்ஷ்டமும் பலமும் நல்லதும் எல்லாம் உனக்குள்ள கலந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது நேரத்தை வீணடிக்காமல் உனக்குன்னு ஒரு தெளிவான குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக முயற்சி செய்து போய்க்கொண்டே இரு என் செல்வமே. கடந்து போன நேரமும் காலமும் ஒருபோதும் திரும்ப வரப்போறதில்ல. அதனால காலமும் நேரமும் இருக்கும் போதே சரியா பயன்படுத்திக்கோ. உனக்கு மேல உன்னை விட வசதியா வாழ்றவனை பார்த்து நீ ஏங்கவும் வேண்டாம். உன்னை விடவும் வறுமை குறைவான இருக்கிற சூழ்நிலையில கஷ்டத்தோட வாழ்றவனை பார்த்து மட்டமாக தாழ்வு மனப்பான்மையோட இருக்கவும் வேணாம். ஏன்னா உனக்கு கீழே உள்ளவனை பார்த்து நீ ஏளனமா நினைச்சினா அந்த நேரமே உனக்கு தலகணம் வந்துடும். அதனால மனிதனோட வாழ்க்கை எப்போ எப்படி வேணும்னாலும் மாறுன்ற எண்ணத்தோட யாரையும் தாழ்வாகவோ உயர்வாகவோ நினைக்காம உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாகவே இருந்துவிடு. தன்னம்பிக்கை எப்போதும் உன் கூடவே இருக்கும். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்தால் அவர்களை உன் புன்னகையால் உடைத்தெறியக்கூடிய ஆளாக இருந்துவிடு. துரோகிகள் எல்லாம் கூனி குறுகி போகட்டும். உனக்கு துரோகம் செய்தவர்களும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போகும்படி அதற்கான அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன் என் செல்வமே. போராட்டங்களின் முன்னால் போய் நிற்பதில் பெரிய ஆபத்து இருக்கிறது. உனக்கு எதிரில் நிற்பவர்களால் அல்ல, உன் பின்னால உன் கூடயே கலந்து நின்றுகிட்டு உனக்கு துரோகிகள் செய்யக்கூடிய அந்த செயல்களால் தான். துரோகிகள் என்பது உன் எதிரில் தைரியமா நின்று உன்னை தோக்கடிக்க மாட்டாங்க. ஆனா உன் கூடவே இருந்து சிரிச்சு பேசி நல்லவன் போல நடிச்சு ஏதாவது ஒரு கட்டத்துல உனக்கு துரோகம் செஞ்சு உன் முதுகுல குத்திட்டு உன்னை விட்டு போய்விடுவாங்க என் செல்வமே. அதனால் எதிரில் நிற்ப எதிரிக்கு எதிராக நிற்கும் போது கூட நீ தைரியமா நிற்கலாம். ஆனா கூட்டத்துல ஒருத்தன் துரோகியா இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும். நீதான் அது யார் என்பதை கண்டுபிடிச்சு கவனமா இருந்துக்கணும். உனக்கு தேவையானது என்னவோ அதை செய்யறதுக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இப்போது கூட அப்படிதான் கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான அழகான வாய்ப்பை உன் கைகளில் கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அடுத்தவர் மனம் வேதனைப்படும்படி செய்து தான் மட்டும் சந்தோஷமா இன்பத்தை அனுபவிப்பதென்பது செத்தவனை பார்த்து சிரிப்பது போல்தான். பிணத்தை பார்த்து சிரிப்பது எவ்வளவு கொடூரமான காரியம். அதே போலதான் அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு அதை பார்த்து சந்தோஷப்படுவதும் நாம நல்லா இருக்கோம்னு இன்பம் அடைவதும் கூட அப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலுக்கு சமம்தான். யாரையும் கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நீ சந்தோஷப்படாதே என் செல்வமே. உன்னை சுற்றி இருப்பவர்களே சிலர் உன்னை வேதனைப்படுத்தி அதன் மூலமாக சந்தோஷப்பட்டு அதை பார்த்து சனு சந்தோஷத்தை அனுபவிச்சு இன்பமா வாழணும்னு ஏங்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கொடூர குணம் கொண்டவர்கள் அதற்குரிய தண்டனையை என்கிட்ட இருந்து பெறுவாங்க. ஒருவனுக்கு தேவைக்கு அதிகமாகவே நிறைய கிடைச்சிருச்சுன்னா அவன் இப்படி ஆணவத்துல ஆடதான் செய்வான். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமா தெளிவா நடந்துக்கோ. ஒருவன் தேவைக்கு அதிகமாகவே உன்னிடம் பணிந்து போகிறான் என்றால் நீ கொஞ்சம் விழித்துக்கொள் என் செல்வமே. ஏன்னா எல்லா துரோகியும் முதல்ல அதை தான் செய்வான். அடுத்து உன்கிட்ட வந்து ரொம்ப அடங்கி ஒடுங்கி நீ சொன்னதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு சொல்லிக்கிட்டு என்ன சொன்னாலும் சரிதான்ற மாதிரியே உன் கூடவே இருக்கிறவனை தான் முதல்ல நீ சந்தேகப்படணும். வாழ்க்கையில் மரணத்திற்கும் வாழ்க்கைக்குமான இடைவெளியை நிரப்புவதற்கு சில அன்பானவர்களும் பல அன்பற்றவர்களும் சில துரோகிகளும் பல எதிரிகளும் தேவைப்படுகிறார்கள். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரி பல பேரை சந்திப்பாங்க. உன் வாழ்க்கையிலையும் அன்பானவர்களும் அன்பற்றவர்களும் துரோகிகளும் எதிரிகளும் நிறைய பேர் வந்துட்டாங்க தானே. இனிமேலாவது யார் எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில ஜெயிக்கும்படி எல்லாரையும் புரிஞ்சு நடந்துக்கோ. என்னதான் பாம்பு தன் தோலை எத்தனை தடவை உரிச்சாலும் அது கடைசி வரைக்கும் பாம்பு தானே. அதே போல சில மனிதர்களை உன் வாழ்க்கையில அனுமதிக்கும் முன்பாக அவர்கள் பாம்பு வேஷம் போட்டுள்ள மனிதர்களா அல்லது நல்ல குணம் கொண்ட நரிகளா என்பதையும் யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. உனக்கு நல்லது செய்ய உன் அப்பன் murugan நான் எப்போதும் இருப்பேன்.